வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். விடுதலை புலிகளிடமிருந்து இராணுவத்தை காப்பாற்ற உதவி கோரிய அரச தலைவர். அத்துமீறி நுழையும் இந்திய கடற்றொழிலாளர்கள், நடவடிக்கை எடுக்காத தமிழக அரசு. உலக சந்தையில் வரலாறு காணாத உயர்வை எட்டிய தங்கத்தின் விலை. டக்ளஸின் கைதுக்கு விடுதலை புலிகளை காரணம் காட்டும் நாமல் ராஜபக்ஷ. யோன்சன் பெர்னாண்டோவுடன் அவருடைய இளைய மகன் விளக்கமறியலில். வெனிசுலாவில் அமெரிக்கா தாக்குதல், கியூபாவைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு பேர் உயிரிழப்பு. முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் விடுதலை புலிகளிடமிருந்து இலங்கை இராணுவத்தை யாழ்ப்பாணத்தில் இருந்து காப்பாற்றிக் கொண்டு வருவதற்கு இந்தியாவிடம் கப்பம் தருமாறு கேட்டிருந்தார் என முன்னாள் அமைச்சர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்தார். ஒரு காலத்தில் விடுதலை புலிகள் அப்படியொரு சக்தி வாய்ந்தவர்களாக இருந்ததாக அவர் குறிப்பிட்டார். இணையதளம் ஒன்றுக்கு வழங்கிய பிரத்யேக செவ்வியொன்றில் அவர் இதனை தெரிவித்தார். தொடர்ந்து கருத்து வெளியிட்ட அவர், இலங்கை முழுவதும் விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டுக்குள் வருவதற்கான சந்தர்ப்பம் அன்று காணப்பட்டது. ஆனால் இன்று சிலர் அதை மறந்துவிட்டனர். விடுதலை புலிகள் ஆனையிறவை கைப்பற்றி கொழும்பில் குண்டுகளை வெடிக்க வைத்துக் கொண்டு இலங்கை முழுவதையும் கைப்பற்றும் இறுதி கட்டம் வரை வந்தனர். இரண்டாயிரம் ஆண்டு சர்வதேச ஊடகங்கள் இலங்கைக்கு வந்தன. ஏனென்றால் புதிய நூற்றாண்டின் ஆரம்பத்தில் மலரும் புதிய தேசம் தொடர்பான செய்திகளை சேகரிப்பதற்காக. அவ்வாறானதொரு நிலையில் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க இலங்கை இராணுவத்தை யாழ்ப்பாணத்திலிருந்து காப்பாற்றி கொண்டு வருவதற்கு இந்தியாவிடம் கப்பல் கேட்டிருந்தார். விடுதலை புலிகளின் தேசிய தலைவரை அரசியல் ரீதியில் தோற்கடிக்க சந்திரிகா பல வியூகங்களை வகுத்திருந்தார். அரசியல் பரவலாக்கத்தில் விடுதலை புலிகளுக்கு அதிகாரத்தை வழங்கி சர்வதேச ரீதியில் விடுதலை புலிகளின் தலைவரை முடக்குவதற்கான திட்டத்தை சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க முன்னெடுத்திருந்தார். ஆனால் விடுதலை புலிகள் தொடர்பான யுத்த வெற்றியில் அவை தோற்கடிக்கப்பட்டதென்றும் அவர் குறிப்பிட்டார். இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைகின்ற இந்திய கடற்றொழிலாளர்களின் வருகையினை கட்டுப்படுத்த இந்திய அரசு முயற்சி செய்யவில்லை என வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் செயலாளர் என் எம் ஆலம் தெரிவித்தார். மன்னாரில் உள்ள அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்திய கடற்றொழிலாளர்கள் விடயங்கள் தொடர்பாகவும் அவர்களின் அத்துமீறிய வருகை தொடர்பாகவும் போராட்டங்களை மேற்கொண்டிருக்கிறோம், பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருக்கிறோம், கட்டுப்பாட்டு விடயங்களில் அரசுக்கு அழுத்தங்களை கொடுத்திருக்கிறோம். ஆனால் இன்று வரை அந்த செயற்பாடு தொடர்ந்த வண்ணமே இருக்கிறது. இலங்கை அரசும் இலங்கை கடற்படையும் இந்திய கடற்றொழிலாளர்களின் வருகையை கட்டுப்படுத்த நினைத்தாலும் மறுபுறம் தமிழ்நாடு அரசு ஒத்துழைப்பு வழங்குவதில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவை அமெரிக்கா சிறைப்பிடித்ததை தொடர்ந்து தங்கம், வெள்ளி மற்றும் உலோகங்களின் விலைகள் அதிகரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்படி இன்று காலை உலக சந்தைகளில் ஒரு அவுன்ஸ் தங்கம் சுமார் ஒன்று தசம் எட்டு சதவீதம் அதிகரித்து நான்காயிரத்து நானூற்றி எட்டாக உயர்வடைந்துள்ளதோடு வெள்ளி விலையும் மூன்று தசம் ஐந்து வீதம் உயர்வடைந்துள்ளது. தங்கம் மற்றும் வெள்ளி விலைகள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பதிவு செய்த விலைகளை விட அதிகபட்ச அளவை எட்டியதாக கூறப்படுகிறது. அதன்படி இலங்கையில் தங்கத்தின் விலையில் திடீர் மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாம் தேதி இருபத்தி நான்கு கேரட் தங்கம் பவுன் ஒன்று மூன்று லட்சத்து ஐம்பத்து ஆறாயிரம் ரூபாவாக இருந்த நிலையில் இன்று மூவாயிரம் ரூபாயால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இருபத்தி நான்கு கேரட் எட்டு கிராம் ஒரு பவுன் தங்கத்தின் விலை மூன்று லட்சத்து அறுபதாயிரம் ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. அதற்கமைய இருபத்தி இரண்டு கேரட் எட்டு கிராம் ஒரு பவுன் தங்கத்தின் விலை மூன்று லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. இருபத்தி ஒரு கேரட் எட்டு கிராம் ஒரு பவுன் தங்கத்தின் விலை மூன்று லட்சத்து பதினான்காயிரத்து தொள்ளாயிரம் ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. புலம்பெயர் நாடுகளில் உள்ள விடுதலை புலி உறுப்பினர்களை திருப்திப்படுத்தவே டக்ளஸ் பிள்ளையான் ஆகியோர் கைது செய்யப்பட்டார்கள் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது இவ்வாறு தெரிவித்துள்ளார். விடுதலை புலிகளுக்கு எதிராக போராடி ஜனநாயக வழியில் அரசியலுக்குள் வந்தவர் தான் டக்ளஸ் தேவானந்தா. மக்களுடைய வாக்குகள் மூலம் நாடாளுமன்றத்துக்கு வந்து மக்களுக்கு வந்து சேவையாற்றியவர். இவ்வாறு இருக்கையில் தற்போது அவரை கைது செய்தமை அவசியமற்றது. புலம்பெயர் விடுதலை புலி உறுப்பினர்களை திருப்திப்படுத்தவே பிள்ளையானும் டக்ளஸும் கைது செய்யப்பட்டுள்ளனர். பல வருடங்களுக்கு முன்னர் வழங்கப்பட்ட துப்பாக்கி தொடர்பில் டக்ளஸ் தேவானந்தா கைது செய்யப்பட்டார். அப்படியானால் இது தொடர்பில் ஏன் இவ்வளவு நாட்கள் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை? எனவே அரசியல் நிகழ்ச்சி நிரலின் அடிப்படையில் குறித்த கைது நடவடிக்கை இடம்பெற்றதாக சுட்டிக்காட்டியுள்ளார். நிதி மோசடி விசாரணை விசாரணை பிரிவினரால் இன்று கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் யோன்ஸ்டன் பெர்னாண்டோ மற்றும் அவரின் இளைய மகன் ஆகியோர் வத்தளை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் ஜனவரி ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். விடுக்கப்பட்ட அழைப்புக்கமைய வாக்குமூலம் அளிப்பதற்காக அவர்கள் இன்று காலை நிதி மோசடி விசாரணை பிரிவில் முன்னிலையான போது முன்னாள் அமைச்சரும் அவரின் மகனும் அந்த பிரிவினரால் கைது செய்யப்பட்டனர். சதோச நிறுவனத்துக்கு சொந்தமான லொரியொன்றை தவறாக பயன்படுத்தி அரசாங்கத்துக்கு நிதி இழப்பை ஏற்படுத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணைக்கமைய அவர்கள் கைது செய்யப்பட்டனர். எதிர்கால வானிலை தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் விசேட அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. நாட்டுக்கு தென்கிழக்காக வங்காள விரிகுடா கடற்பரப்பில் நிலை கொண்டுள்ள வளிமண்டல கீழ்த்தளம்பல் நிலை மேலும் வலுவடையக்கூடிய சாத்தியமுள்ளதாக அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஜனவரி எட்டாம் தேதி வியாழக்கிழமை முதல் நாட்டின் குறிப்பாக வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் மழை நிலைமை இன்னும் அதிகரிக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரச வைத்தியசாலைகளில் தங்கியிருந்து சிகிச்சை பெறுகின்ற நோயாளர்களுக்கு தரமான போஷாக்கு நிறைந்த மற்றும் சுவையான உணவு வேளையை வழங்குகின்ற நோக்கில் சுகாதார அமைச்சு விசேட வேலைத்திட்டம் ஒன்றை ஆரம்பிக்க உள்ளது. இதன் முன்னோடி திட்டம் நாளைய தினம் மகரகம அபிஷா வைத்தியசாலையில் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது.
வெனிசுலா நாட்டு ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவை குறிவைத்து அமெரிக்கா நடத்திய தாக்குதலில் கியூபாவைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். அமெரிக்காவுக்குள் போதைப் பொருட்களை கடத்துவதாக குற்றஞ்சாட்டி அமெரிக்க படைகள் நேற்று முன்தினம் வெனிசுலா தலைநகர் கராகஸ் மீது அதிரடியாக தாக்குதல் நடத்தியதோடு வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவருடைய மனைவி சிலியா புளோரஸை கைது செய்து அமெரிக்காவுக்கு அழைத்துச் சென்றனர். அமெரிக்க படைகள் நடத்திய தாக்குதலில் நாற்பது பேர் கொல்லப்பட்டனர். இந்த நிலையில் அமெரிக்காவின் தாக்குதலில் கியூபாவைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் இதனை அந்நாடு உறுதி செய்துள்ளதாகவும் மதுரோ வெனிசுலா ஜனாதிபதியாக பதவியேற்றது முதல் அவருக்கு கியூபா பாதுகாப்பு அளித்து வந்தது. ஆனால் எத்தனை வீரர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தார்கள் என்ற தகவல் இல்லை. அவர்களின் நினைவாக இரு நாட்கள் துக்கம் அனுஷ்டிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.